ஹாய், இது Ammavin Gramathu Samayal. கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இந்த ஒரு குழம்பு இருந்தாலே போதும், வேறு எதுவுமே சைடிஷ் தேவையில்லை. இப்போ இதை நம்ம என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். இப்போ உருண்டைக்கு ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பை ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் அரைக்கிறதுக்கு ரெண்டு வத்தல், சின்ன வெங்காயமும் பல்லாரியும் சேர்த்து ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லாரி, கொஞ்சம் சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் உருண்டைக்கு தேவையான பொருள். இப்போ குழம்புக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். குழம்புக்கு வத்தல், கொஞ்சம் வெள்ளைப்பூடு, கொஞ்சம் புளி, தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், பல்லாரி, கொஞ்சம் காயம். இப்போ நம்ம என்ன செய்யலான்னு பார்ப்போம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் உருண்டைக்கு நல்லா கடலைப்பருப்பை தண்ணியே இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு இந்த வத்தல் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணியை ஊற்றாம கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் குழம்புக்கு வந்து இந்த வத்தல், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் அதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். உருண்டை குழம்புக்கு இப்போ எல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இந்த தக்காளி லைட்டாக வதக்க முன்னே நம்ம புளியை கரைச்சி எடுத்து வந்திருக்கோம். நம்ம ஊற வச்சோம்ல, அந்த புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கரைச்சி வச்சதில் நம்ம வத்தல் எல்லாம் அரைச்சிருக்கிறத கலந்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுப்போம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த தேங்காயில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிருக்கேன். நீங்களும் விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை நம்ம இதில் ஊற்றிடலாம். மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்குவோம். கொஞ்சம் தண்ணியாக வச்சுப்போம் நம்ம. அப்போ தான் நம்ம உருண்டை போடும்போது அது கடைசியில் வந்து கெட்டியாயிரும். அதனால் சாம்பார் பொடிலாம் போட தேவையில்லை, அதே கட்டியாயிரும். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். நம்ம உருண்டையை ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கு. நம்ம கடலைப்பருப்பை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு தண்ணி இல்லாமல். இதில் இப்போ நம்ம சின்ன வெங்காயம், பல்லாரி, மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறத இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துப்போம். அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு வருங்க. நல்லா கொதி வந்துட்டு நம்ம தனியாக தான் வச்சுருக்கோம். இதில் இப்போது உருண்டையை போட்டுப்போம். நம்ம இப்படி உருட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உருண்டை போடும்போது அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது கொ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம போட்டோடனே கிண்டிடாதீங்க. கிண்டிட்டிங்கன்னா அந்த உருண்டை உடஞ்சிரும். அதனால் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருண்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கரண்டி வச்சு கிண்டிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி இல்லைன்னா இந்த கரண்டியோட பின்பகுதி இந்த காம்பு வச்சு இப்படி லைட்டாக திருப்பி விடலாம். இப்படி மெல்லமாக லேசாக திருப்பி விட்டுட்டு மறுபடியும் கொதிக்கணும். இப்போ குழம்பு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சிருக்கு. நல்லா வெந்துட்டு பாருங்கள் உருண்டை. நம்ம பதினஞ்சு நிமிஷம் கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. நல்லா வெந்துட்டு குழம்பும் நம்ம வச்சதை விட நல்லா கெட்டியாயிட்டு. உங்களுக்கு ரொம்ப கெ இன்னும் கொஞ்சம் ஆறுனா இன்னும் கெட்டியாகும். அதனால் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வெந்நி வச்சு கூட ஊற்றிக்கலாம், தப்பில்லை. நமக்கு உருண்டை குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். இப்போ சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். இந்த குழம்பு வேறு எந்த காயும் வேண்டாம், இந்த குழம்பு வச்சே நம்ம சாப்பிட்றலாம். இந்த குழம்பு இன்னும் கொஞ்சம் ஆறுனா சூடாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா குழம்பு இன்னும் கெட்டியாயிரும். பாருங்கள் உருண்டை, ஒரு உருண்டை கூட உடையலை பாருங்கள். இந்த உருண்டைக்கு நீங்கள் வந்து அவிக்கவோ இல்லை வதக்கவோ வேண்டாம். நல்லா குழம்பு நல்லா கொதித்த உடனே உருட்டி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதை கிண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான உருண்டை ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த உருண்டை குழம்பை வச்சு பாருங்கள். வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.